ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் 10, மூன்றாம் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம். இதுவும் பெருமாள் எப்படி எளிமையானவன் பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. எளிவரும் இயல்பினன் நிலை வரம்பில நிலவரம்பில் வரம்பில பல பிறப்பாய். சாரி, எளிவரும் இயல்பினன் நிலை வரம்பில பல பிறப்பாய், ஒளிவரு முழநிலம் முதல் கேடு இல வீடாம், தெளிதரும் நிலைமையது அழிலன் முழுவதும் இறையோன், அளிவரும் அருளினோடு அகத்தனன் புகத்தனன் அமைந்தே. எளிவரும் இயல்பினன் நிலை வரம்பில பல பிறப்பாம், ஒளிவரு முழுநலம் முதல் இல கேடு இல வீடாம், தெளிதரும் நிலைமையது ஒழிவிலன் முழுவதும் இறையோன் அளிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிறது ஒரு அர்த்தம், அதை நான் படிச்சுடுறேன். அப்புறம் எப்படி இந்த அர்த்தம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். வரம்பு கடந்த பல பல பிறவி எடுத்தவனாய், முதலும் முடிவும் இல்லா திருக்கல்யாண குணங்கள் ஒளிவீச சுலபத்தன்மை இயல்பாக உடையவனாய், மோட்சமாகிற தெளிவை தரும் நிலைமையில் முழுவதும் எப்பொழுதும் இருப்பவனாய், சுவாமியானவன் அடியவர்களுக்கு அந்தரங்கனாய், அணுகாதோர்க்கு நெருங்க முடியாதவனாய் இருக்கிறான். இதுதான் இந்த வாசத்தோட அர்த்தம். இது இந்த என்ன வரம்பு கடந்த பல பல பிறவி எடுத்தவனாய், இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா நிலை வரம்பில பல பிறப்பாய். இந்த நிலைக்கு இந்த ஒருவேளை இந்த இல்லை அர்த்தம் உங்களுக்கு புரிய பண்ணலாமல் இருக்கலாம். நிலைனா எந்த நிலையிலும், அது எந்த குலத்திலும், எந்த வடிவத்திலும், எந்த காலத்திலும் பல பல பிறவி எடுத்தவன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். நிலை வரம்பில பல பல பிறப்பாய், அதுதான் முதல் அர்த்தம். வரம்பு கடந்த பல பல பிறவி எடுத்தவனாய். அதுக்கு அடுத்தது முதல் கில கேடு இல முழுநிலம் ஒளிவரு. ரெண்டாவது வரியில் இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நாம். முதலில கேடில முழுநலம் ஒளிவரு, அதான் அர்த்தம். அதுக்கு எப்படி அர்த்தம் பண்ணிக்கணும்னா, முதலும் முடிவும் இல்லாத திருக்கல்யாண குணங்கள் ஒளி வீச, அந்த ஒளிவருங்கிறதுக்கு ஒளி வீச எடுத்து, முழு நலங்கிறது திருக்கல்யாண குணங்கள், முதலில கேடு இல, முதலும் கேடும் முடிவும் இல்லாத அந்த மாதிரி திருக்கல்யாண குணங்களை அவனுடைய ஒளி வீச, அவைகள் நமக்கு பிரகாசிக்க தேஜஸ் வீச அவன் வந்து எளிவரும் இயல்பினன். அதான் முதல் வரை பேட்டனான உடையவனாய் நமக்கு ஒளி வீச சுலபத்தன்மை இயல்பாக உடையவனாய் எளிவரும் இயல்பினன். நேச்சுரலாக பை டிஃபால்ட், அது வந்து வேஷம் போட்டுக்கிறது இல்லை. கொஞ்சம் சில சமயத்தில் நம்மளாம் ரொம்ப சுலபமாக இருக்கிற மாதிரி காமிச்சுப்போம், அது மாதிரி கிடையாது அவன். அதுவே இயல்பு அவனுக்கு, எளிவரும் இயல்பினன். இதுதான் முதல் ரெண்டு வரி இந்த பாசுரத்தில் அர்த்தமாயிருக்கு. இந்த வீடாம் அப்படிங்கிறதுல நான் அர்த்தம் பண்ணிக்கணும். வீடாம் தெளிதரு நிலைமையது மோட்சமாகிற எப்பொழுதும் தெளிவோடு இருக்கின்ற நிலைமையில் ஒளி முழுவதும் ஒழிவினான். எப்பயும் அந்த நிலைமையில் இருப்பான். அதாவது பெருமாள் எப்பொழுதுமே ஒரு தெளிந்த சிந்தனையோடு இருப்பான். இந்த பாசுரத்தை நாம் ஒன்று புரிஞ்சுக்கலாம். தெளிந்த சிந்தனையுடன், blank mind and balanced mind, அதான் தெளிந்த சிந்தனை. அப்போ நமக்கு சில சிந்தனை வரும். தெளிந்த சிந்தனை உடைய டயத்துலலாம் நாம் மோட்சத்தில் இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது இந்த அர்த்தம் படிக்கிறேன். தெளிவை தரும் நிலைமையில் முழுவதும் எப்போதும் இருப்பானாய். முழுவதும்னா புரிஞ்சுக்கலாம், ஒரு துளி கூட பிசராது. முழுவதும் எப்போதும் இருப்பவனாய். இதுதான் இது ஒரு இறை லட்சணம். ஒரு கடவுள் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பரம்பொருளாக இருப்பதற்கான காரணம் இதுதான். இது வீடாம் தெளிதரு நிலைமை அது ஒழிவிலன் முழுவதும். இப்போ இறையோன் அப்படிப்பட்ட சுவாமி நம்மள ஆசாமி. அவன் அழிவரும் அருளினோடு, அழிவரும் எப்படின்னா ரொம்ப அழினா இறக்க சுபாவம் உடையவன், அருளினோடு அருள் செய்பவன். அவன் அப்படியாக அடியவர்களுக்கு அந்தரங்கனாய் அகத்தனன்.
புறத்தனன் அதே மாதிரி அணுகாதோர்க்கு நெருங்க முடியாதவனாய் இருக்கிறான். இந்த அழிவரும் அருளினோடுக்கு அர்த்தம் எல்லாம் படுத்து இந்த ஸ்கிரிப்டில் அழிவரும்னா எப்பொழுதும் கிறக்க சுபாவம். அதே மாதிரி அழினோடு இறக்க சுபாவத்தினால் அவன் செய்வதெல்லாம் அருள். அப்படி அதோடு இருக்கான் அவன். அவன் அடியவர்களுக்கு, அவனை அடைந்தவர்களுக்கு அகத்தனன், மற்றவர்களுக்கு புறத்தனன். அகத்தனன் அந்தரங்கமானவன். நம்ம அவன்கிட்ட பேசலாம், நம்ம சொல்கிறத அவன் கேட்பான், அவன் நமக்கு கூட ஒன்று ரெண்டு சொல்லுவான். அப்படி அந்தரங்கனாய். அதே மாதிரி அவனை அணுகாதவர்களுக்கு அவன் எப்பொழுதுமே புறத்தன், அவனை அணுகவே முடியாது, அப்படியாக இருக்கிறான். இதுதான் இந்த பாசுரம். அர்த்தம் கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? எளிவரும் இயல்பினன் நிலை வரம்பில பல பிறப்பாய், ஒளிவரு முழு நலம் முதல் இல கேடு இல வீடாம், தெளிதரும் நிலைமையது ஒழிவிலன் முழுவதும், இறையோன் அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. இந்த அமைந்தேங்கிறதுக்கு அவ்வாறு இருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.